நம்ம மனிதர்களாக நமக்கு ஒரு பேசிக் கடமை ஒன்று இருக்குதுங்க. அது என்ன கடமைனா, சக மனிதன் புதுசாக அது எந்த துறையாக இருந்தாலும் வந்தாங்கன்னா அவங்கள அப்ரிசியேட் பண்ணணும், மோட்டிவேட் பண்ணணும். அவங்கள அளவுக்கு அதிகமாக விமர்சனம் பண்ணி ஒதுக்கிடக்கூடாது, அவங்கள வளர விடாமல் பண்ணிடக்கூடாது. உலகத்தில் எல்லா ஜீவராசியும் ஒன்றுக்கு ஒன்று ஆதரவாக இருக்குதுங்க, ஹெல்ப் பண்ணுதுங்க. மனிதன் மட்டும்தான் புதுசாக ஒருத்தர் வந்து, அது யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, எந்த வயதானாலும் சரி, வந்து ஒரு ஃபீல்டில் ஒரு துறையில் நின்று தனக்குன்னு ஒன்று செய்கிறாங்கன்னா, சாதிக்கணும்னு துடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணலாம், அன்பா நாலு வார்த்தை ச சொல்லலாம், சப்போர்ட் பண்ணலாம். அவங்கள ஜெயிக்கிறதுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட்டுனாச்சு நம்ம காரணமாக இருக்கலாம். ஆனால் அதிகமாக அவங்களுக்கு விமர்சனங்களை கொடுத்து கொடுத்து அவங்கள டிஸ்ரிகார்ட் பண்ணி அவங்கள மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கி அவங்க ஜெயிக்க விடாத மாதிரி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது அந்த பேசிக் ஹியூமன் குவாலிட்டியிலிருந்தே நம்ம தவறுறோம், அந்த கடமையிலிருந்தே தவறுறோம். அது அரசியல், சினிமா அல்லது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அந்த துறையில் யாரெல்லாம் புதுசாக வர்றாங்களோ அவங்கள நீங்கள் மோட்டிவேட் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணலாம். அப்புறம் அவங்களுக்கு முடிஞ்சால் ஒரு விதமான ஹெல்ப் பண்ணலாம். அதை தாண்டி விமர்சனங்கள் வைக்காமல் இருப்பது நம்மளுடைய மனித கடமைகளில் ஒன்று. அதைத்தான் எல்லா ஜீவராசிகளும் பண்ணுது, அதை நம்மளும் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.